ஹாய் ஹலோ வணக்கம். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறனால அவர் ஆஸ்திரேலியா போகல. இந்த சுச்சுவேஷன்ல தான் நட்சத்திர வீரரான கில்லுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் முதல் டெஸ்ட் போட்டியில பங்கேற்க மாட்டார் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில வெளிநாட்டு டெஸ்ட் போட்டிகள்ல நம்பர் மூன்றாவது வீரர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுது. மூணாவது வீரர் ஒரு புதிய பாலை அதிக அளவு எதிர்கொண்டு அதை வந்து பழசாக்குற முயற்சியில ஈடுபடுவார். நம்பர் மூணுல களமிறங்குற வீரர் எத்தனை பால் எதிர்கொள்றாங்களோ அதை பொறுத்து தான் அணியோட ஸ்கோரும் இருக்கும். டிராவிட், புஜாரா போன்ற டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குனே பிறந்து வளர்ந்த வீரர்கள் தான் மூணாவது இடத்துல விளையாடுவாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்திய அணியின் இளம் வீரர்கள்ல நல்ல திறமையுடையவராக கருதப்பட்ட கில்லும் தற்போது இல்ல. இதனால படிக்கல வச்சு மூணாவது இடத்தை பூர்த்தி செய்ய கம்பீர் யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல முன்னாள் கிரிக்கெட் வீரரான கீர்த்தி ஆசாத் கில் இல்லாத சுச்சுவேஷன்ல விராட் கோலியை மூணாவது இடத்துக்கு ப்ரொமோட் பண்ணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க அவரு, விராட் கோலி இந்திய அணியில இருக்க சிறந்த பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தர். அவர் எல்லா விதமான கிரிக்கெட்லயும் மூணாவது இடத்துல விளையாடி அதிக ரன்களை குவிச்சிருக்காரு. இதனால டெஸ்ட் போட்டியிலையும் விராட் கோலிக்கு நம்பர் மூணாவது வீரரா வாய்ப்பு வழங்கணும். மூணாவது இடத்துல விளையாடி கோலி இன்கேஸ் சரியா விளையாடல அப்படின்னா உடனடியா அவரை கேள்வி கேட்டு தொந்தரவு செய்வாங்க. ஆனா தற்போது கோலியை விட சிறந்த வீரர் கிடையாது. கோலி இந்திய கிரிக்கெட் அணிக்காக பல சிறப்பான ஆட்டங்களை ஆடி இருக்காரு. இதனால ஆஸ்திரேலியா மண்ணில் மறுபடியும் தன்னோட ஃபார்மை மீட்டு எடுப்பார்னு நினைக்கிறேன். விராட் கோலிக்கு எப்பயுமே சேலஞ்சஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆஸ்திரேலியா சவாலை விராட் கோலி சிறப்பா எதிர்கொள்வார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி ஆசாத் கூறியிருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல விராட் கோலி இது வரைக்கும் நம்பர் மூணாவது வீரரா எட்டு இன்னிங்ஸ் விளையாடி மொத்தமாவே நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இதுல ஒரு அரை சதம் அடங்கும். இதனால கீர்த்தி ஆசாத்தோட இந்த ஆலோசனை விராட் கோலியை சிக்க வைக்கிற வகையில இருக்கிறதா ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டும் வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.